மாடு, கோழி, கிழங்கு, பாவத், அப்புறமா வடை, அப்புறமா சம்சா எல்லாமே இருக்குது. இறைச்சி எல்லாம் போட்ட கறி.
ஆடு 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 ஆட்டு பாரு.
ஆடனு. ஆ ஆ ஓகே, நம்மளுடைய பாவத் வந்து ரெடி. பாவத் ரெடி. அதோட சூப் ரெண்டு தாங்க. ஓ, ரெண்டு சூப், ரெண்டு மாட்டு சூப். மாட்டு சூப் இன்னொன்று எடுத்து வாங்க. பாருங்க எப்படி இருக்கு அந்த கொதிக்க கொதிக்க சூப். கட்டாயமா இஞ்சால் வந்தீங்கன்னா இந்த சூப் கடைக்கு வாங்க. உண்மையிலே வந்து பயங்கரமாக இருக்குது, பயங்கரமான டேஸ்ட். இந்த இருக்குது தானே, இதை வந்து இப்படி தட்டி சாப்பிடணும். இந்த இருக்கு பாருங்க, போட்டு பிடிச்சி. ஹலோ வணக்கம் டிஎம்எஃப், நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதாவது இன்றைக்கு ஒரு வித்தியாசமான video. நம்மளை வந்து ஒரு கடைக்கு கூப்பிட்டுருக்காங்க. அது ஏற்கனவே நம்ம போட்டிருந்தாலும் இந்த video வந்து ஒரு பயங்கரமான டிஃப்ரெண்டான வீடியோவாக இருக்க போது. 150 ரூபாய்க்கெல்லாம் இங்கே மிகவும் ஒரு பிரமாண்டமாக வடிவாக சாப்பிட்டுட்டு போகக்கூடிய மாதிரி நல்ல சூப் கடைக்கு தான் வந்திருக்கிறோம். உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன சூப் என்னென்ன ப்ரைஸில் கொடுக்காங்க, எப்படி இருக்குது, டேஸ்ட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள், இந்தியாவில் நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. மாடு, கோழி, கிழங்கு, பாவத், அப்புறமா வடை, அப்புறமா சம்சா எல்லாமே இருக்குது. எதுக்கும் உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஏழு நடந்திருக்கு. வணக்கம் ஐயா, என்ன மாதிரி சும்மா இருக்கீங்களா?
வணக்கம். ஓ, நல்ல சூப்.
உங்களுடைய கடையில் வந்து என்ன ஃபேமஸ்?
எங்கிட்ட சூப் இருக்கு, பாபத்திரிக்கு, ஆட்டு பாபத்திரிக்கு, ஆட்டு சூப் இருக்கு. எங்கட ஆட்டு சூப் இருக்கு, மாட்டு சூப், ஆட்டு சூப் இருக்கு, மாட்டு சூப் இருக்கு.
என்னென்ன சூப் இருக்கு? மாட்டு சூப் வந்து என்ன ப்ரைஸில் கொடுக்கீங்க? ஆட்டு சூப் என்ன ப்ரைஸில் கொடுக்கீங்க?
ஆட்டு சூப் வந்து ஒரு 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 போர்ஷன் வந்து 400 ரூபா. மாட்டு சூப்பு 200 ரூபா.
200 ரூபா. பாவத்?
பாபத்தை கிழங்கு பாபத்தை ரச்சை தான் ஒரு சிங்கிள் டேஸ் 600 ரூபா.
ஓகே ஓகே. இப்போ எங்களுக்கு ஒரு பாவத் போடுதாங்க. ஓகே, ஐயா வந்து நமக்கு ஒரு பாவத் போடுறார் பாருங்க. கிட்ட வந்து இப்போ வந்து இறைச்சியை கட் பண்ணி போடுறாங்க. அங்கால அடுத்து அவர் மசாலா பொடி. மசாலா பொடி தானே அதுன்னு?
கருவேப்பிலை.
ஆ, இங்கால பார்த்தீங்கன்னா கொதிக்க கொதிக்க கறி,
இது ஆட்டு
இறைச்சி எல்லாம் போட்ட கறி.
இது ஆடு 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 ஆட்டு பாரு.
ஆடனு. ஆ ஆ ஓகே, நம்மளுடைய பாவத் வந்து ரெடி. பாவத் ரெடி. அதோட சூப் ரெண்டு தாங்க. ஓ, ரெண்டு சூப், ரெண்டு மாட்டு சூப். நம்மளுடைய பாவத் வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க ப்ரோ, எப்படி இருக்குன்னு. வாவ், மாட்டு சூப் இன்னொன்று எடுத்து வாங்க. பாருங்க எப்படி இருக்கு. கொதிக்க கொதிக்க சூப். அப்படியே இந்த எலும்பெல்லாம் அப்படியே தட்டி சாப்பிடணும்.
இது பாரு கரெக்டா
சாப்பிட்டோன்னு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட். எப்படி இருக்கு? வேற லெவலா.
நல்லா வேற லெவல்.
நானும் அப்படியே கையை கழுவிட்டு வரோம், பிரித்து மேய்ஞ்சிடலாம். அடுத்த சூப் எடுத்து பாருங்க. ஓகே, இங்கே பாருங்க நம்மளுடைய சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இது வந்து பாவத். எப்படி இருக்கு? கட்டாயமா இங்கே வந்தீங்கன்னா இந்த சூப் கடைக்கு வாங்க. உண்மையிலே வந்து பயங்கரமாக இருக்குது, பயங்கரமான டேஸ்ட்.
டேஸ்ட்டுண்டா வேறு லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க, கொழுப்பு இல்லாமல் இந்த இறைச்சி துண்டு அப்படியே இருக்கு. இங்கே பக்காவாக இருக்கான். இங்கே பாருங்க, அது என்னன்னா எனக்கு வந்து சாப்பிடப்படுது இல்லை, அது அதனால அதை தூக்கி போட்டேன். பக்காவாக இருக்குது. அப்படியே நாங்கள் சாப்பிட்டுட்டு video வந்து கண்டினியூ பண்ணுறோம். நம்மளுடைய கேமராமேனை பாருங்க எப்படி சாப்பிட்றாருன்னு.
இந்த இருக்குது தானே, இதை வந்து இப்படி தட்டி சாப்பிடணும். இந்த இருக்கு பாருங்க, போட்டு பிடிச்சி இப்படி தட்டி சாப்பிடணும். வேறு லெவலில் இருக்கும். கட்டாயமாக வாங்க, வந்து எல்லாரும் ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க. நாங்கள் மாட்டு சூப் ஆர்டர் பண்ணிக்கோம். ஆட்டு சூப்பும் வந்து இங்கே இருக்குது. ஆடு, கோழி எல்லாம் எடுக்கலாம்.
ஐயா தவளை தவளை.
மாசா முடிஞ்சாச்சு. பயங்கர டேஸ்ட் பாருங்களேன், ஒன்றுமே இல்லை. இந்த இருக்கு எலும்புகள் எல்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டானுங்க. பொடியன்கள் சேர்ந்து அப்படி தான் பிரித்து மேய்ஞ்சிடுவானுங்க. சோப்பு சோப் போடுங்க ப்ரோ, சோப்.
கடும் கொழுப்பாக இருக்கிறேன் எண்ணெய் தானே. ஓகே TMF, இந்த video வந்து முடிச்சு கொள்ளலாம். நம்ம வந்து இங்கே வந்து சாப்பிட்டுட்டு நீங்களும் கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. அண்ட் அவ்வளோ டேஸ்ட்டாக கொடுக்காங்க, பயங்கரமாக இருக்குது சாப்பாடெல்லாம். இந்த இருக்கார் ஐயா, ஐயாவோட சோப் தான். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நன்றியா, சாப்பாடு நல்ல பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு உண்மையிலே.
ஓகே,
நீங்கள் ஆர்டர்லாம் பண்ணுறீங்களா ஆன்லைன்?
ஓ, வெளிநாட்டு ஆர்டர்கள் ஆர்டரெல்லாம் செய்கிறோம்.
வெளிநாட்டு ஆர்டர்கள் என்ன? வெளிநாட்டு ஆர்டர்கள் என்ன மாதிரி செய்கிறீங்க?
பாவத்தை அப்படி வந்து கேட்பாங்க, கேட்டால் கேட்ட மாதிரி.
கேட்பா. வெளிநாடு போகிறவங்க வந்து நீங்கள் இங்கே தொடர்பு கொள்ளலாம். ஃபோன் நம்பர் இருக்கா இங்கே?
078 235 20 20.
ஆ ஆ இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்களா கண்டிப்பாக இங்கே வந்து நல்ல டேஸ்டான சூப், அதுவும் சட்டப்படி அந்த மாதிரி இருக்குது. டேஸ்ட்டுண்டா சொல்லி வேலையே இல்லை. உண்மையாக நாங்கள் வேறு இடத்துலலாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம், நிறைய சாப்பாடு சாப்பிட்ருக்கோம். ஆனால் இந்த சூப் கடைக்கு நாங்கள் மறுபடியும் வந்தது காரணம் வந்து அவ்வளோ டேஸ்ட் பயங்கரமாக இருக்குது சூப். அதனால் நாங்கள் வந்து நாங்கள் ஐயா நன்றி ஐயா.
ஓகே, வணக்கம்.
ஓகே, போயிட்டு வரோம். நன்றி.
நன்றி.
ஓகே TMF, உண்மையிலேயே பயங்கரமாக நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த சூப். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை வந்து பாருங்கள். மறக்காமல் கால் பண்ணுங்கள். கால் பண்ணீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு வெளிநாட்டு ஆர்டர்களும் செஞ்சு தருவாங்க. ஏன்டா வெளிநாட்டில் இருக்கிற நம்மளுடைய உறவுகளுக்கு வந்து சூப் சாப்பிடணும் போல சரியான விருப்பமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து சூப்பை வந்து எப்படி கொண்டு போகிற, எப்படி என்று என்ன விளக்கம் எல்லாம் வந்து தெரியாமல் இருக்குது. அதே போல் கட்டாயமாக வந்து நீங்கள் சூப் வெளிநாட்டுக்கு உங்களுடைய உறவுகளுக்கு அனுப்பணுமெண்டா, அதாவது பாவத்தெல்லாம் அனுப்பணுமெண்டா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வாங்க, வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த video வந்து முடிச்சுக்கொள்ளலாம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னொரு video வித்தியாசமான வீடியோவாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய யூடியூப்பை புதுசாக பார்க்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற video உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷனாக போகணுமெண்டா நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க மறந்துடாமல். ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.